என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன் அப்படின்னா, பெருங்காய தூள் இருக்குது இல்லைங்களா, ரெடிமேடா வாங்காம கட்டி பெருங்காயம் வாங்கிட்டு வந்து அதை எப்படி பவுடர் பண்றதுங்கிறதாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு பாருங்க, நூறு கிராம் கட்டி பெருங்காயம் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பாருங்க, பெருங்காய கட்டி எப்படி இருக்குதுன்னா நல்லா காஞ்சி இருக்காதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, கொல கொலன்னு இருக்குதுங்க. இது பவுடர் பண்ண முடியாது. இப்ப நம்ம இது என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒரு இரும்பு தோசைக்கல் அடுப்புல வச்சிருக்கிறேங்க. அந்த கல்லு வந்துங்க நல்லா காஞ்சிருச்சுங்க. அதுல இந்த பெருங்காயத்தை வச்சிருங்க. இந்த சூடான தோசைக்கல் மேல இந்த பெருங்காய கட்டி வைக்கும் போது என்ன ஆகுனாங்க, பலூன் மாதிரி நல்லா உப்பி வருங்க. அப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்னா, சட்டுவத்துல இப்படி அமுத்தி அமுத்தி விடணுங்க. நல்லா ரெண்டு தடவை திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி திருப்பி விடும்போது என்ன ஆகுன்னா நல்லா காஞ்சிருங்க. பாருங்க, எந்த மாதிரி லூசா வருதுன்னு பாருங்க. ஹீட் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா பாருங்க, லூஸ் ஆகுது பாருங்க. நல்லா இப்படி இழுத்து விட்ட மாதிரி அமுத்தி அமுத்தி விடுங்க. ஒரு பக்கம் அமுத்தி விட்ட பிறகு அடுத்து என்ன செய்யறீங்கன்னா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு அப்படித்தாங்க இப்படி நல்லா அமுத்தி அமுத்தி விடுங்க. இந்த மாதிரி அமுத்தும் போது அந்த கொலகொலப்பு தன்மையெல்லாம் போயிருங்க. நல்லா வறண்ட மாதிரி ஆயிருங்க. நல்லா ட்ரை ஆயிருச்சு பாருங்க. இப்ப என்ன செய்யறீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அரை மணி நேரம் விட்டுருங்க. பாருங்க, நல்லா ஆறிடுச்சுங்க. இப்ப மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாங்க. நல்லா நைஸா பவுடர் ஆயிருச்சு பாருங்க. அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. இவ்வளவுதாங்க, ரொம்ப ஈஸியா பவுடர் பண்ணிக்கலாங்க. நீங்க விலைக்கு வாங்குறதை விட பெருங்காய பவுடர் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்குங்க. இதுல நம்மளுக்கு லாபமும் கூடங்க. வாங்குற பெருங்காயத்தூள் பாருங்க, வெள்ளை வெள்ளையான்னு இருக்கு, இவ்வளவு மணம் இருக்காதுங்க. இப்ப நம்ம வீட்டுல அரைச்சான்னு வைங்க, கலரே பாருங்க உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேங்க.